பெங்களூரு டீமுக்கு ஒரு தரமான ரிவெஞ்சை தமிழ் தலைவாஸ் டீம் கொடுத்துட்டாங்க. ஒன் சைடடாக தமிழ் தலைவாஸ் டீம் இந்த மேட்சை வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த மேட்சஸ் எல்லாம் இதே போல பர்ஃபார்மன்சஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஸோ இன்னுமே நல்லா இருந்திருக்கும். பட் அதை பற்றி பேசி பிரயோஜனங்கள் இல்லை. இப்போதைக்கு அடுத்த ஒரு மேட்சையும் ஜெயிச்சு ஒரு என்ன சொல்றது ரொம்ப கேவலமாக இல்லாமல் ஒரு பெருமையோட நம்ம போனோம் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளோட ஆசையாக இருக்கு. கண்டிப்பாக அடுத்த மேட்சும் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த மேட்ச்ல பெங்களூர் மேட்ச்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. புதுசாக வந்து பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் டீம் ரிவேஞ்சை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுத்துட்டாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த மேட்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல தமிழ் தலைவாஸ் டீம் தவறுகள் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய இடங்கள்ல பண்ணியிருந்தாங்க. பட் அந்த தவறுகள் செய்யும் போது ஒரு சில பிளேயர்ஸ் வந்து நல்ல நல்ல பர்ஃபார்மன்சஸ் கொடுத்ததுனால தான் இந்த மேட்சை வந்து நம்ம ஜெயிச்சிருக்கோம். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜஸில் பார்த்தீங்கன்னா நிதிஷால பெருசாக பாயிண்ட்ஸ் எடுக்க முடியல. ஆஷிஷ் வந்து லெஃப்ட் கவர்லேருந்து பாயிண்ட்ஸ் கொடுத்துட்டே இருந்தார் அட்வான்ஸ் டேக்கிள் மூலமாக. அமீர் வந்து ரொம்ப கண்ட்ரோலாக எந்த இடத்துல பாயிண்ட்ஸ் தேவையோ அந்த இடத்துலலாம் பாயிண்ட்ஸ் எடுத்து அவரால் முடிஞ்ச அளவுக்கு பயங்கரமாக ப்ளே பண்ணார். அமீருக்கு வந்து கண்டிப்பாக கிரெடிட் கொடுத்தே ஆகணும். இந்த மேட்சை நம்ம கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரதுக்கு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அமீர். ஸோ அமீருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிரெடிட் கொடுத்தே ஆகணும். ஏன்னா நிதிஷ் வந்து பெருசாக டேக்கிள்ஸ் இனிஷியேட் பண்ணுறது இல்லை. அதுக்கு காரணம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக லெஃப்ட் ரைடர்ஸ் வந்து யூஸ் பண்ணல, ரைட் ரைடர்ஸ் தான் யூஸ் பண்ணாங்க. எல்லாருமே அமீர் சைடு தான் இறங்குனாங்க. அதனால அவரால் பெருசாக டேக்கிள்ஸ் இனிஷியேட் பண்ண முடியல. பட் அமீர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ப்ளே பண்ணார். அண்ட் அமீர் ஒரு கட்டத்தில் ஸ்டாப் ஆன பிறகு அபிஷேக் அண்ணா வந்து அதை எடுத்துக்கிட்டு பயங்கரமாக ப்ளே பண்ணார். ஒரு சூப்பர் டேக்கிள் பண்ணார். முக்கியமான நேரத்தில் முக்கியமான ரைடர்ஸ் வந்து டேக்கிள் பண்ணார். இந்த மேட்சை நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணது அபிஷேக் அண்ணா நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து அந்த மேட்சை கண்ட்ரோலாக எந்த இடத்துலையும் அவங்களுக்கு ரொம்ப லீட் கொடுக்காம அப்படியே கண்ட்ரோல் அவங்க கூடயே அப்படி ஒட்டிக்கிட்டே வந்தோம். அவங்க பாயிண்ட் எடுத்தாங்கன்னா நம்ம பாயிண்ட் எடுக்கிறோம். ஸோ அந்த மாதிரி கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டே இருந்தோம் இல்லையா, அதுதான் மேஜர் காரணம். அப்படி மேட்சை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் அபிஷேக் அண்ணன். ஏன்னா ரைடிங்லேயும் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வரல, டிஃபென்ஸ்லையும் வரல. அப்படிங்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் டேக்கிள், முக்கியமான ரைடர்ஸ் வந்து டேக்கிள் பண்ணுறது, இந்த மாதிரி அவரோட ஃபுல் பொட்டன்ஷியலையும் அந்த இடங்களில் காமிச்சதுனால மேட்ச் கண்ட்ரோலாக போயிட்டு இருந்துச்சு. அண்ட் அதன் பிறகு நம்ம ஒரு பெரிய லீடு எடுத்து மேட்சை வந்து ஜெயிச்சோம். அண்ட் ரைடிங்கை பொறுத்தளவு மொயின் சஃபாகி எப்பவும் போல எல்லா மேட்சஸும் எந்த மாதிரி பர்ஃபார்மன்சஸ் கொடுக்குறாரோ அதே அளவுக்கு பர்ஃபார்மன்சஸ் கொடுத்தார். இந்த மேட்ச்சில் ரொம்ப சைலண்டாக இருந்தார். ஆனாலும் ஒரு 9 பாயிண்ட்ஸ் எடுத்துட்டார். ஓகேங்களா, ஒரு சைலண்ட் கில்லராக இந்த மேட்ச்சில் வந்து இருந்திருக்கார். தரமான பர்ஃபார்மன்சஸ் வந்து கொடுத்துருக்கார். அவரை பற்றி சொல்லவாங்க வேணும், எல்லா மேட்சஸும் செய்கிற அதே விஷயங்களை கரெக்டாக செஞ்சிருக்காரு. ஸோ ஒரு டூஆர் டேல போய் பாயிண்ட்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், சூப்பர் டேக்கில் பாயிண்ட்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், ஸோ எல்லாமே ஓகே தான். அவர் வந்து தரமாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. என்ன பொறுத்தளவு 2 ஈரான் வீரர்களையும் அடுத்த சீசன் ரீட்டைன் பண்ணணும். ஏன்னா ரெண்டு பேரையும் பேஸ் பிரைஸ்ல தான் நம்ம எடுத்திருக்கோம். ஸோ இனிமே நம்ம ஏலத்தில் விட்டால் கூட அதிகமான அமௌண்ட்டுக்கு போயிருவாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக ரெண்டு பேரையும் ரீட்டைன் பண்ணணும். அமீரை பேக்கப்பாக கூட எடுத்துக்கலாம், மொயினா கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணணும். நான் சொல்றேன், இந்த ரெண்டு பிளேயர்ஸ்க்கும் இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் கற்றுக்க வேண்டியது இருக்கு. அமீர் வந்து ஒரு ஆங்கிள் ஹோல்ட் போனஸ் விடாம ப்ளே பண்ண ஆரம்பிச்சிட்டார், அந்த டீம் கூட கொஞ்சம் கரெக்டாக செட் ஆகிட்டார் அப்படின்னா அவர் வேற லெவலில் ப்ளே பண்ணிடுவார். மொயினும் என்ன ஒரு சில ஸ்கில்ஸ்லாம் கற்றுக்கிட வேண்டியது இருக்குது. பரவாயில்ல, அதெல்லாம் அவர் வந்து கண்டிப்பாக நம்ம க்ரூம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய பிளேயர் ஆவார். நம்ம இப்போவே ஒரு ஃபைண்ட் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்த சீசன் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் ரீட்டைன் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கை இருக்குது. நீங்கள் அஜித் குமார் அண்ணனை PKL season 5 முடிஞ்சு 6ல் விட்டீங்க இல்லையா, அதே மாதிரி விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய தப்பு. ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்ப கோவப்படுவாங்க. ஸோ கண்டிப்பாக ரீட்டைன் பண்ணிடுங்க. அண்ட் சாய் பிரசாத்தை பற்றி சொல்லி ஆகணும். சாய் பிரசாத் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே பாயிண்ட்ஸ் வந்து எடுத்தார், ஓகேங்களா. அவரெல்லாம் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் சீசன் பாதி கிணறு எல்லாம் தாண்டின பிறகு அப்போ தான் வந்திருக்காரு. ஆல்மோஸ்ட் நம்ம எலிமினேட் ஆன பிறகு தான் அவர் வந்து வந்திருக்காரு. ஸோ எடுத்ததோட டெலிவர் பண்ண முடியாது. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கடைசி 4 நிமிஷம் இருக்கும்போது அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரைடுக்கே வாய்ப்பு கிடைக்குது. ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு சில நல்ல நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்தார். அவரும் நல்ல கேம் பிளே வந்து கொடுத்தார். அண்ட் ஹிமான்ஷுவை பற்றி சொல்லி ஆகணும். ஹிமான்ஷு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து பெருசாக கிளிக் ஆக முடியல அப்படின்னாலும் ஒரு சில பாயிண்ட்ஸ் எடுத்த பிறகு கடைசி ஒரு நேரத்தில் ஒரு 4 ரைட் பாயிண்ட், ஒரு சூப்பர் ரைட் எடுத்திருப்பாரு பாருங்க. அந்த இடத்துல மேட்ச் மொத்தமாக மாறி போச்சு. ஆல்மோஸ்ட் நம்ம லீட்ல தான் இருந்தோம். பட் இருந்தாலும் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, அந்த மேட்ச் நம்ம கையில தான் இருக்கு அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு அந்த சூப்பர் ரைட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஹிமான்ஷுவுமே சூப்பராக ப்ளே பண்ணுறார். ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயர் ஹிமான்ஷு. ஸோ அவருமே சூப்பராக ப்ளே பண்ணார். கண்டிப்பாக 3 ரைடர்ஸுக்குமே கிரெடிட்ஸ் கொடுத்தே ஆகணும். அண்ட் பெங்களூர் டீமை பொறுத்தளவு சுஷில் மட்டும் தான் சோலோவாக ப்ளே பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ ஒரு மேட்சை திருப்பி இருக்கலாம்னு நினச்சா, பட் நம்மளோட டிஃபென்ஸ் வந்து அதுக்கு விடலை. ஸோ அவர் நல்லா ப்ளே பண்ணாரு. ஸோ பெங்களூர் டீமில் சுஷிலுக்கும் வாழ்த்துக்கள், நல்லா தான் ப்ளே பண்ணாருங்க. அண்ட் உங்க எல்லாருக்குமே தெரியும், நாளைக்கு தமிழ் தலைவாஸ் டீம் அவங்களோட கடைசி லீக் மேட்சை புனே டீமுக்கு அகேன்ஸ்டாக ப்ளே பண்ண போறாங்க. அதை விட இந்த சீசன் வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ புனே டீமும் எலிமினேட் ஆயிட்டாங்க. அவங்களோட ஃபார்மும் பெரிதளவில் இல்லை. ஒரு சில நல்ல பர்ஃபார்மன்சஸ் கொடுக்குற பிளேயர்ஸ் மட்டும் இருக்கிறாங்க. ஒரு அஜித்குமார் அண்ணனா இருக்கட்டும், ஒரு ஆரியவர்தன், பங்கஜ். ஸோ எல்லாருக்கும் ப்ராப்பராக பிளான் போட்டுட்டு வந்து ஜெயிங்க. கண்டிப்பாக ஜெயிக்கணும். நம்ம எதிர்பார்த்த எந்த ஒரு விஷயமும் இந்த சீசனில் நடக்கலை. அட்லீஸ்ட் கடைசி 3 மேட்சை ஒரு ஹாட்ரிக் விக்டரியோட முடிச்சுட்டு இந்த சீசனை வந்து போவோம். அண்ட் அந்த புனே டீமில் யார் வந்து கோச்சாக இருக்கிறாங்க? அஜய் தாக்கூர், நம்மளோட முன்னாள் பிளேயர். ஸோ அஜய் தாக்கூருக்கு அகேன்ஸ்டாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் எப்படி பண்ண போறாங்க நாளைக்கு பார்க்கலாம். அண்ட் அவ்வளோதான் நண்பா வீடியோ. ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. இதே போல இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்குறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you நண்பா.